இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Tiruppur சத்யா காலனி ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு வழங்கும் விழா நடந்தது. அதிமுக கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி பொங்கல் தொகுப்பு வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது திமுகவினர் ரேஷன் கடைக்குள் புகுந்து வாக்குவாதம் செய்தனர். நாங்க தான் ஆளுங்கட்சி, பொங்கல் பரிசை நாங்க தான் கொடுப்போம் என தகராறு செய்தனர். இதை பார்த்த பொங்கல் பரிசு வாங்க வந்த மக்கள் கடுப்பாகினர். முதல்ல கட்சிக்காரங்க எல்லாம் வெளியே வாங்க, நாங்க ரேஷன் கடைக்காரர்கிட்டயே பொங்கல் தொகுப்பை வாங்கிக்கிறோம் என ஆவேசமாக கூறினர்.
என்ன கேள்வி தேவையில்லாம?
போலீசார் இருதரப்பையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு ரேஷன் ஊழியர்களே பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கினர்.